காலிஸ்தான் பிரிவினைவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொலை செய்யப்பட்ட விவகாரத்துல தாக்குதலை நடத்தினதா சொல்லப்படுற மூன்று இந்தியர்களை கனடா போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. இந்தியா canada இடையே பல காலமா இருந்த நல்லுறவு கடந்த ஆண்டு மிக கடுமையா பாதிக்கப்பட்டது. இப்ப நடக்கிற சம்பவங்களும் இரு நாட்டு உறவுக்கும் மேலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அதாவது கனடால இருந்த காலிஸ்தான் பிரிவினைவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில இந்திய ஏஜென்ட்டுகளுக்கு தொடர்பு இருக்கிறதா கனடா நாட்டுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஆண்டு சொன்னது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இதனால இந்தியா canada உறவும் கூட கடுமையா பாதிக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுகளை இந்தியா மொத்தமா நிராகரிச்சது. இதுக்கிடையே ஹர்தீப் சிங் கொலை தொடர்பா கரண் பிரார், கமல்பிரீத் சிங், கரண்பிரீத் சிங்னு மூன்று பேரை கனடா போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. அவங்க மூணு பேரும் ஆல்பர்டா பகுதியில வசிக்கக்கூடிய நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட்னு விசாரணை அதிகாரி மந்தீப் முகர் தெரிவிச்சிருக்காரு. அவங்க மேல கொலை மற்றும் சதித்திட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. அதே நேரம் அவங்க மூன்று பேருக்கும் ஒருவரை மற்றொருவருக்கு தெரியாதுன்னு சொல்லப்படுது. இதற்கிடையே தான் இந்திய அரசோட அவங்களுக்கு தொடர்பு இருக்காங்கிறது குறித்து விசாரணை நடத்துறதாவும் போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. கொலை விசாரணையும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதாவும் ராயல் கனடியன் மவுண்ட் போலீஸ் உதவி ஆணையர் டேவிட் டெபுல் தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவர் குறிப்பிடும் போது, விசாரணை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. கைது செஞ்ச உடனே நிலைமை முடிவுக்கு வந்துட்டதா அர்த்தம் இல்ல. கைது செய்யப்பட்டவங்களுக்கு இந்திய அரசோட தொடர்பு இருக்காங்கிற கோணத்துல விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கோம்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்தியால பல்வேறு பயங்கரவாத குற்றச்சாட்டுகள்ல தேடப்பட்டு வந்த கனடா நாட்டை சேர்ந்த ஹர்தீப் சிங் கடந்த ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி சுட்டுக் கொல்லப்பட்டார். அது தொடர்பான வீடியோவும் இணையத்துல வெளியாகி இருந்தது. அதுல மூணு பேரு ஹர்தீப் சிங் மீது சரமாரியா துப்பாக்கிச்சூடு நடத்தினது வீடியோல பதிவாகி இருந்தது. இந்த விவகாரத்துலதான் இந்தியாவை ஜஸ்டின் ட்ரூடோ சாடி இருந்தாரு. இதுல இரு நாட்டு உறவும் மிக கடுமையா பாதிக்கப்பட்டது. ஹர்தீப் சிங் கொலையில இந்தியாவுக்கு தொடர்பு இருக்கிறதா அவர் சொன்னாலும் அதற்கு அவர் எந்த ஒரு ஆதாரத்தையும் கொடுக்கல. இந்தியா அவர் குற்றச்சாட்டுகள் முழுமையும் மொத்தமா நிராகரிச்சதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இதுக்கிடையே தான் கடந்த வாரம் கனடால ஜஸ்டின் ட்ரூடோ கலந்துகிட்ட நிகழ்ச்சியில காலிஸ்தான் பிரிவினைவாத முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்த நிலையில டெல்லியில உள்ள துணை உயர் ஆணையர் அழைத்து மத்திய அரசு கடும் எதிர்ப்பை பதிவு செஞ்சிருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம். மேலும் ஹர்தீப் சிங் கொலை ஒரு முக்கியமான பிரச்சனை தான்னு அதை புறக்கணிக்கவே முடியாதுன்னு ஜஸ்டின் ட்ரூடோ சொல்லியிருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த சூழல்ல தான் இந்தியாவை சேர்ந்த மூன்று பேரை ஜஸ்டின் ட்ரூடோ சம்பந்தமான கொலை வழக்குல கைது பண்ணியிருக்கிறது மேலும் இரு நாட்டுக்கு இடைப்பட்ட உறவை பாதிக்குமோ அப்படிங்கிற அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு.